நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அரக்கர்கள் மகிஷாசுரர்களை அழிக்கிறது தான் இந்த நவராத்திரி. அதை அழிச்சு நம்ம இலக்கை நோக்கி வெற்றியை நோக்கி நகர்றதுக்கு தான் இந்த ஒன்பது நாள் நவராத்திரி அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரக்கர்களையும் அழிச்சு ஒவ்வொரு சக்தியையும் நம்ம அடைஞ்சு நம்ம வெற்றியை நோக்கி போறதுதான் இந்த நவராத்திரிங்கிற பயணம். அந்த வகையில இந்த அஞ்சாவது நாள் நம்ம எந்த அரக்கனை அழிக்கணும், அதுக்கான சக்தியை அடைய வேண்டிய சக்தி என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். நவராத்திரியுடைய ஐந்தாவது நாளான இன்னைக்கு நாம வந்து வழிபட வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தா ஸ்கந்த மாதா அப்படிங்கிற தெய்வத்தை தான் நாம வழிபட வேண்டியது. இந்த ஸ்கந்த மாதா யார் அப்படின்னா, ஸ்கந்தா அப்படின்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், கந்தர் முருகன் அப்படிங்கிற அந்த முருக கடவுளுடைய தாயான ஸ்கந்த மாதாவை தான் நாம இந்த ஐந்தாவது நாள் அவ வழிபட வேண்டியது. இந்த ஸ்கந்த மாதா வந்து இந்த முருகனுடைய அம்மான்னு நம்ம சொல்றோம். முருகன் அப்படிங்கிறது இந்த தேவர்களுடைய சேனாதிபதி, படைத்தலைவர் தான் இந்த முருகன் அப்படிங்கிற நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது இந்த முருகனுடைய ஜனனம் என்ன, அது அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த அஞ்சாவது நாளுக்கு உண்டான அந்த வழிபாடு. அதுல இருக்கக்கூடிய சக்தி, நம்ம வெல்ல வேண்டிய அரக்கன் அப்படிங்கிறது இந்த முருகனுடைய, இந்த முருகனுக்கும் அந்த அம்மாவுக்கும் இருக்கக்கூடிய அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை தான் அஞ்சாவது நாள் வழிபாட்டினுடைய ஒரு சாராம்சம். சிவபெருமானுடைய மகனால மட்டும்தான் தனக்கு அழிவு ஏற்படணும் அப்படின்னு ஒரு வரம் வாங்கிய தாரகாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை வதம் செய்யறதுக்காக பிறந்தவர், ஜனிச்சவர் தான் இந்த கந்த கந்த பெருமான் அல்ல முருகப்பெருமான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த வரம், அந்த தாரகாசுரன் வரம் வாங்கும் போது சிவபெருமான் வந்து திருமணமாகாத ஒரு பிரம்மச்சரியத்துல இருந்ததாகவும், அதற்கப்புறம் மிகுந்த ஒரு தவம் இருந்து அந்த ஸ்கந்தமாதா அப்படிங்கிற அந்த தேவி வந்து தவம் இருந்து அந்த பிரம்மச்சாரிணியாக தவம் இருந்து அந்த ஈசனை மனம் புரிந்து அவர் மூலமாக இந்த கந்த பெருமானை பெற்றெடுத்ததாகவும், இந்த அரக்கனை அழிப்பதற்காகவே அந்த ஜனனம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதுதான் அந்த ஸ்கந்த மாதா, அந்த அரக்கனை அழிப்பதற்காகவே அந்த குழந்தையாக பெற்றெடுத்து அந்த குழந்தை வந்து தேவர்களுடைய சேனாதிபதியாகவும் ஆகிறார் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கந்த மாதாவினுடைய கதை. இப்படி என்னதான் இந்த முருகப்பெருமானுடைய அவதாரம் அப்படிங்கிறது ஒரு உயரிய நோக்கத்திற்காக, அந்த ராட்சச வதத்திற்காக ஏற்பட்டாலும், ஒரு தாய் உடைய அந்த பார்வையிலிருந்து மனநிலையிலிருந்து பார்க்கும்போது அந்த தாயினுடைய உள்ளம் எப்படி இருக்கும்? தன்னுடைய குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, இந்த போர்ல என்ன வேணா நடக்கலாம், தன்னுடைய குழந்தைக்கு ஒரு ஆபத்து, உயிருக்கு ஆபத்து கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு தாய் அப்படிங்கிறவளுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனா இந்த தாய் வந்து அதையெல்லாம் மீறி இவன் ஜனித்தது இந்த காரியத்திற்காக, இதுல அவன் நிச்சயமா வெற்றி அடைவான், அதுக்கான சக்தியை என் பையனுக்கு இருக்கு, நான் அதை என் பையனுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு உயரிய நோக்கத்தோட இருக்கக்கூடிய அந்த ஸ்கந்த மாதா தன்னுடைய சக்தியை அந்த பையனுக்கு வழங்கி அந்த பையனை வெற்றி அடையவும் செய்கிறாள். இதுதான் வந்து இந்த அஞ்சாவது நாளுடைய ஒரு சொல்லக்கூடிய நமக்கு சொல்லக்கூடிய ஒரு தத்துவம். அதாவது நமக்கு என்னதான் இருந்தாலும் சில பிடிப்புகள், சில பந்தங்கள் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கடந்து வந்து இந்த கிரேட்டர் குட் அப்படிங்கிற ஒரு பிக்சரை பார்க்கணும். அதை அதுக்கு அதுக்கான வலிமையை நாம அடையணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த அஞ்சாவது நாள். இந்த ஸ்கந்த மாதாவை வணங்க வழிபடும் போது நமக்கு தேவையான செல்வமும் அதே சமயம் அந்த செல்வத்தை கடந்து நாம ஒரு நல்ல காரியத்தை செய்யறதுக்கான மன வலிமையை உறுதியும் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்கந்த மாதாவை வழிபடுறதுக்கான அஞ்சாவது நாளுக்கான பலனாக சொல்லப்படுது. குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த ஸ்கந்த மாதா வந்து இந்த குழந்தையோட காட்சி தரதுனால கண்டிப்பாக அந்த சந்தான பாக்கியத்தையும் ஸ்கந்தமா ஸ்கந்தமாதா அருள்வார்கள் அப்படிங்கிறது தான் இந்த அஞ்சாவது நாளான நவராத்திரியினுடைய ஐந்தாவது நாள் தத்துவமாக அந்த அஞ்சாவது நாளுக்கு உண்டான சக்தியாக அறியப்படுது. நம்ம தமிழ் மரபுப்படி நம்ம வந்து இந்த ஐந்தாவது நாள் நவராத்திரியுடைய ஐந்தாவது நாள்ல துர்கையை வந்து மகாலட்சுமியுடைய அம்சமாக வைஷ்ணவி தேவியாக வணங்குறோம். இந்த வைஷ்ணவி தேவிக்கு வந்து நம்ம இது செண்பகப்பூ மலர்கள், இல்ல முல்லைப்பூ மலர், பாரிஜாத பூ அல்லது முல்லைப்பூ முல்லை மலர்களை வைத்து வழிபடலாம். வெள்ளை வஸ்திரம் அணிஞ்சு வழிபடலாம். மாதுளம் பழத்தை பிரசாதமாக படைத்து வழிபடலாம். சுண்டல் போட வேண்டியது வந்து கதம்ப சுண்டல், அப்புறம் தயிர் சாதத்தையும் நெய்வேத்திய பிரசாதமாக படைத்து வழிபடலாம். இந்த வைஷ்ணவி தேவியை வழிபடும் போது நமக்கு வந்து நம்மளுடைய காரியத்தை அடையிறதுக்கு தேவையான வளம், செல்வ வளம் மற்றும் நமக்கு அதுக்கான ஞானத்தையும் கொடுத்து நமக்குள்ள இருக்கக்கூடிய தயக்கங்கள், தடைகள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் எல்லாத்திலிருந்தும் விடுபட்ட விடுபட விடுபட செய்து நமக்கு ஒரு தெளிவான மனநிலையும் நம்ம காரியத்தை சாதிக்கிறதுக்கு தேவையான செல்வ வளத்தையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இந்த அஞ்சாவது நாள் நவராத்திரியில வண ஐந்தாவது நாள் வணங்கக்கூடிய இந்த தெய்வமான வைஷ்ணவி தேவியுடைய சக்தி நமக்கு கிடைக்கிறதாக சொல்லப்படுறதுதான் இந்த நவராத்திரி ஐந்தாவது நாளுடைய சிறப்பு அம்சம். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.